அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்றைய பதிவுல காகம் கரையும் திசைக்கான பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நாம எல்லோருமே சிறு வயதிலிருந்தே காகத்தை பார்த்திருக்கிறோம். ஆனாலும் நம்ம வீட்டின் பக்கத்திலோ அல்லது நம்ம வீட்டு கூரையிலோ இல்ல நம்ம வீட்டு காம்பவுண்ட் சுவரிலோ காகம் கத்தினால் நம்ம வீட்டிற்கு விருந்தினர்கள் வருவாங்க என்று நம்ம முன்னோர்கள் நமக்கு ஏற்கனவே சொல்லி தந்திருக்காங்க. ஆனாலும் காகம் கரைவதால் நமக்கு நல்ல சகுனமும் இருக்கிறது, கெட்ட சகுனமும் இருக்கிறதுங்க என்று சொல்லுவாங்க. அந்த வகையில காகம் நம்ம வீட்டில் எந்த திசையில் இருந்து கத்தினால் நமக்கு என்ன பலன் என்று தெரிந்து கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். பொதுவாகவே நம்ம வீட்டில் உள்ள எல்லா சிறு குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரையுமே அனைவருக்குமே வீட்டில் காகம் கத்தினால் அது விருந்தாளி வருவாங்க என்று நமக்கு எல்லோருக்குமே தெரியுங்க. இது ஒரு புறம் இருந்தாலும் காகம் கத்தும் திசையினை பொறுத்தே அதனோட பலன்கள் ஒவ்வொரு மாதிரியாக மாறுபடும் என்றே சொல்லலாங்க. அந்த வகையில காகம் நமக்கு வீட்டின் அருகிலிருந்து எந்த திசையிலிருந்து கத்தினால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். காகம் முன்னோர்களின் சொரூபமாகவும் சனி பகவானின் வாகனமாகவும், அதாவது யமதர்ம ராஜாவின் ஒரு வாகனமாகவும் அங்கே அமர்ந்து நமக்கு நம்மளுடைய இல்லத்திற்கு வீடு தேடி உணவை உட்கொள்வதற்காகவே வருகிறது. இதுக்கு நாம அனைவருமே காகத்துக்கு உணவு டெய்லியுமே வைக்கிறோம். ஆனாலும் சனி பகவானின் வாகனம் என்று சொல்லப்படுவதால அந்த காலத்திலே இருந்து இந்த காலம் வரையும் இப்போது வரையுமே அமாவாசை என்று முன்னோர்களை நினைத்து படையலிட்டு காகத்திற்கு சாப்பாடு வைப்பதை நாம பழக்கமாகவே வைத்திருக்கிறோம். ஆனாலும் இந்த காகமானது நமக்கு நல்லது கெட்டது எல்லாத்தையுமே நமக்கு முன்கூட்டியே உணர்த்தி அதனோட பலன்களை ஒவ்வொரு திசையிலுமே இருந்து கத்தி நமக்கு அது அறிகுறியை காட்டுகிறது என்பதை நம்ம இந்த பதிவுல நம்ம காணலாம். கிழக்கு திசைங்க, காகம் நம்ம வீட்டில் கிழக்கு திசையில இருந்து கத்தினா நாம எடுத்த முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும் என்றே நம்பலாங்க. உங்களுடைய முயற்சியின் மூலமாகவே உங்களுக்கு மிக பெரித அளவில் லாபம் கிடைக்கும் என்றே சொல்லலாம். மேற்கு திசையில காகம் கரைந்தால், அதாவது நம்ம வீட்டிற்கு மேற்கு திசையில் இருந்து கரைந்தால் உங்களை தேடி ஒரு இனிய செய்தி வருங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்கள் வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் வாய்ப்பு ஏற்படும் என்றும் செல்வம் மிக அதிக அளவில் சேரும் வாய்ப்பும் இருக்கிறது என்றே சொல்லலாங்க. தெற்கு திசை, அதாவது வீட்டிற்கு தெற்கு பக்கமாக இருந்து காகம் கரைந்தால் நாம நினைத்த காரியம் நல்ல முறையில நடந்து முடியும் என்றும் சொல்லப்படும். உங்களுக்கு புதியதாக சில நட்புறவுகள் கிடைக்குங்க அப்படின்னு சொல்லலாம். காகம் தென்கிழக்கு திசையில கத்தினால் சண்டை காரணமாக விலகி இருக்கும் உறவுகள், அதாவது பழைய உறவுகள் சண்டையில பிரிஞ்சு இருப்பாங்க, பேசாம இருப்பாங்க, எல்லா குடும்பத்திலும் இருக்குங்க. அது மறுபடியும் உங்களுடைய குடும்பத்துல வந்து சேருவாங்க. நீண்ட நாட்களாக இருந்த பகை அனைத்துமே விலகும் என்றே சொல்லலாங்க. தென்மேற்கு திசை, தென்மேற்கு திசையில காகம் கரைந்தால் உங்களுடைய தொழிலில் வளர்ச்சி அதிக அளவில் உண்டாகும். உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு ஏற்படும் என்று அந்த காகம் நமக்கு ஒரு அறிகுறியாக கரைவதை நாம அந்த திசையை வைத்து நாம தெரிந்து கொள்ளலாம். வடகிழக்கு திசைங்க, வடகிழக்கு திசையில் காகம் கரைந்தால் உங்களிடம் இருக்கும் விலை மதிப்புள்ள பொருட்கள் காணாமல் போக கூட வாய்ப்பு ஏற்படும் என்றே சொல்லலாம். அதற்கு முன் ஜாக்கிரதையாகவே வடகிழக்கு திசையில காகம் கரைவதை நாம அறிந்து கொள்ள வேண்டுங்க.
காகம் வடமேற்கு திசையில கத்தினா நீங்க எடுத்த காரியங்கள்ல ஒரு சில தடைகள் ஏற்படுங்க. நீங்கள் எடுத்த வேலை முடிவதற்கு கொஞ்சம் தாமதமாகும். அதனால காகம் எந்த திசையில் கரைந்தாலும் வீட்டிற்கு விருந்தினர் வருகை உண்டாகும் என்றே சொல்லலாங்க. வடக்கு திசையை பார்த்து காகம் கரைந்தால் புதியதாக வாகனம் வாங்குவீங்க. நீங்கள் செய்யும் காரியங்களால் லாபம் கிடைக்கும் என்பதை உணர்த்துங்க. இப்படி காகமானது நமக்கு பின்னாடி நடக்க போகும் சில விஷயங்களை முன்கூட்டியே நமக்கு தெரிவிக்கும் என்றே நம்ம ஏற்கனவே நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதனால காகமானது மற்ற பறவைகளை எல்லாம் ஒப்பிடும்போது மிகவும் சக்தி வாய்ந்தது என்றே சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.